குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் தெய்வ தெய்வயானு திருமணமாம் திருப்பரங்குன்றம் தெய்வயானு திருமணமாம் திருப்பரங்கோன்றம் தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மந்திரம் தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம் தங்கம் வைரம் பவளம் ஒத்து தவழு தெய்வானை தங்கம் வைரம் பவளம் ஒத்து தவழு தெய்வானை தாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெம்மானை முருக பெம்மானை குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அங்கே குவிந்ததம்மா பெண்களெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை நெருங்கிச் சொல் செல்லுங்கள் குமரனின் ஊரை உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை நெருங்கிச் சொல்லுங்கள் குமரனின் ஊரை வேல்முருகா வெற்றி வேல்முருகா முருகா முருகா வெற்றி வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள் அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள் சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள் அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் கந்தனுக்கு வேல் முருகனுக்கு வேல் வேல்வேல் கந்தனுக்கு வேல் முருகனுக்கு வேல் வேல்முருகா ரோகரா வெற்றி வேல் வேல்முருகா வெற்றி முருகா Ver Muruga! muro va, muruga quién muruga el muro muruga Aroma.